ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நான்கு Indira Gandhi மந்திரி சபை பதவி ஏற்றது. பொதுவாக Indira Gandhi பிரதமர் ஆனதற்கு இந்தியா முழுவதும் வரவேற்பு இருந்தது. நேருவின் மகள் என்ற முறையில் அவரிடம் மக்கள் அன்பு செலுத்தினர். ஆயினும் நாற்பத்தி ஒன்பது வயதான, அரசியலில் முதிர்ந்த அனுபவம் இல்லாத அவர் எந்த முறையில் ஆட்சி நடத்துவார் என்றும் பலர் சந்தேகம் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இந்தியா முழுவதும் பொதுத் தேர்தல் நடந்தது. இதில் காங்கிரஸ் பலமான எதிர்ப்பை சந்திக்க வேண்டியிருந்தது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல இடங்களில் இந்திராவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. ஒரிசா மாநில தலைநகரான புவனேஸ்வரத்தில் நடந்த தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் Indira Gandhi பேசும் போது சுதந்திரக் கட்சியினர் பெரும் ரகளையில் ஈடுபட்டனர். அதை பொருட்படுத்தாமல் Indira பேசி முடித்தார். கல் வீச்சில் காயம். பின்னர் காங்கிரஸ் வேட்பாளர் பேசும் போது மீண்டும் கலவரம் ஏற்பட்டது. Indira Gandhi கோபத்துடன் எழுந்து ஒலிபெருக்கியை கையில் பிடித்துக் கொண்டு, இது என்ன முட்டாள்தனம்? இப்படிப்பட்டவர்களால் இந்த நாட்டை காப்பாற்ற முடியுமா? இவர்களிடம் ஆட்சியை கொடுத்தால் நாடு என்ன ஆகும்? என்று கூறினார். இதைத் தொடர்ந்து இந்திராவை நோக்கி சரமாரியாக கற்கள் வீசப்பட்டன. Indira முகத்தில் ரத்தக் காயங்கள் ஏற்பட்டன. ஒரு கல் அவர் மூக்கை பலமாக தாக்கியதால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. Indira Gandhi ஹாஸ்பிடலுக்கு சென்று சிகிச்சை பெற்றார். முகம் முழுவதும் கட்டுகளும் பிளாஸ்திரியும் போடப்பட்டன. கல் வீச்சினால் முகத்தில் பலத்த காயம் அடைந்த Indira காந்தியை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் சந்தித்து நலம் விசாரித்தார்.